நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
474 பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் நகரத்தார் பெருமக்களுக்கும் காசி சத்திரத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். தர்மமா வணிகமா? காசி சத்திரத்தில் நடப்பது அனைத்தும் தர்மமே. மடத்தில் செய்வது அனைத்தும் வணிகமே. நேற்றைய தினம் சுவாமிகள் 6 பக்க கடிதம் ஒன்றை காசி சத்திர பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு ஆலோசனை என்ற பெயரில் சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தார்கள். அதற்கு பதில் சொல்வதற்கு முன்பாக காசி சத்திர பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு மற்றும் நகரத்தார்களுக்கும் சுவாமிகளுக்கும் நடந்த சில விஷயங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். ஒன்று, நமது அன்னச்சத்திரமும் திருமடமும். முதலில் 3 வருடங்களாக காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகம் நடத்தி கொண்டிருந்த அன்னச்சத்திரத்தை திருமடமும் காசி சத்திரமும் இணைந்து நடத்தலாம், அந்த அமைப்பில் காசி சத்திர நிர்வாகிகள் டிரஸ்டிகளாக இருக்கலாம் என்று சுவாமிகள் கேட்டார்கள். நாங்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. பிறகு கோவில் நிர்வாகத்திடம், அதாவது காசியில் எழுந்தருளியுள்ள காசி விஸ்வநாதர் கோவில் நிர்வாகத்திடம் நேரடியாக பேசி அன்னச்சத்திரத்தை எடுத்துக்கொள்ள ஏற்பாடு செய்து நமது பணியாளர்களிடம் இன்னும் ஒரு மாதத்தில் அன்னச்சத்திரம் மடத்தின் நிர்வாகத்தில் கீழ் வந்துவிடும், நீங்கள் அதில் பணியாற்ற விரும்பினால் பணியாற்றலாம் அல்லது நீங்களே முடிவுகளை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை கேள்விப்பட்ட நாங்கள் கோவில் நிர்வாகத்திடம் மடம் வேறு, காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர அமைப்பு என்பது வேறு, நீங்கள் இப்போது இருக்கிற அன்னச்சத்திரத்தை காசி சத்திரத்திடம் இருந்து எடுத்து மடத்திற்கு கொடுத்தால் கண்டிப்பாக நாங்கள் டிவிஷனல் கமிஷனர், மாவட்ட ஆட்சித்தலைவர், உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் அவர்களிடம் புகார் தெரிவிப்போம் என்று நேரடியாக தெளிவுபடுத்தினோம். அதன் பிறகு அன்னச்சத்திரத்தை விட்டுவிட்டு தனியாக பாக்கெட் போட்டு உணவு விநியோகத்திற்கு அனுமதி பெற்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாம் எந்த விதமான நன்கொடையும் பெறாமல் கோவில் தருகிற பொருள்களை வைத்து பராமரிப்பு செலவு மற்றும் சிப்பந்திகள் சம்பளம் என்று அன்னச்சத்திரத்தை நடத்தி வருகிறோம்.
ஆனால் சுவாமி அவர்கள் இதை வைத்து பல நகரத்தார் பெருமக்களிடமும் மற்றும் வெளியாட்களிடமும் நன்கொடைகளை வசூல் செய்து வருகிறார்கள். இது தர்மமா வணிகமா? அடுத்ததாக 76 ஊர் நகரத்தார்களுக்கு சொந்தமான காசிச்சத்திர செயல்பாடுகளை அனுமதியின்றி வீடியோ எடுத்து சுவாமிகளின் திருமடம் செய்வது போல சித்தரித்தது. காசிச்சத்திரம் நடத்தி வரும் அன்னச்சத்திரம் காசிச்சத்திரத்தில் சந்தனம் தயார் செய்வது முதல் பூஜை பொருள்கள் எடுத்துச் செல்வது வரை அனைத்து நிகழ்வுகளையும் கோவில் ஆட்கள் மூலம் வீடியோ எடுத்து அதை விஸ்வநாதர் கோவிலும் சுவாமிகளின் திருமடமும் இணைந்து செய்து வருவதாக வீடியோ வெளியிட்டிருந்தார்கள். இந்த வீடியோ தமிழ், ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில் வெளியானது. இதை பார்த்த காசிச்சத்திர நிர்வாகிகள் திருமடத்திடம் ஆட்சேபித்து காசிச்சத்திர தலைவரும் செயலாளரும் நிர்வாக குழுவின் சார்பாக சுவாமிகளிடம் கேட்டதற்கு மிகவும் கோபமாக அது கோவில் வெளியிட்ட வீடியோ என்று தெரிவித்தார்கள். அன்று இரவே அந்த வீடியோ கோவில் தளத்திலிருந்து நீக்கப்பட்டது. அதனால் இரண்டொரு நாட்களில் திரும்பவும் அதே வீடியோ தமிழ்நாட்டைச் சேர்ந்த நகரத்தார் சத்திரம் என்று இடையில் சேர்த்து திரும்பவும் சுவாமிகளின் திருமடமும் விஸ்வநாதர் கோவிலும் இணைந்து செய்வதாக வீடியோ ஹிந்தி, இங்கிலீஷ் மற்றும் தமிழில் வெளியிடப்பட்டது. அதன் பிறகு நாங்கள் கோவில் நிர்வாக தலைவராக இருக்கின்ற டிவிஷனல் கமிஷனர் அவர்களுக்கு புகார் கடிதம் கொடுத்தோம். அதன் அடிப்படையில் அந்த வீடியோ கோவில் தளத்திலிருந்து நீக்கப்பட்டது. இந்த வீடியோவை வைத்து வெளிநாடுகளிலும் மற்றும் உள்நாடுகளிலும் நன்கொடைகளை பெற எடுக்கப்பட்டது என அறிகின்றோம். 76 ஊர் நகரத்தார்கள் செய்கின்ற நல்ல செயல்களை சுவாமிகளின் மடன் தாங்கள் செய்வது போல வீடியோ எடுத்து வெளியிடுவது தர்மமா நியாயமா? காசிச்சத்திரம் கேள்விக்குறியாக உள்ளதாக சொல்கிறார்கள். மடாதிபதி தான் கேள்விக்குறியாக இருக்கிறார்கள். சுவாமிகள் வந்த விதமே தவறு என்று எல்லா நகரத்தார்களும் சொல்லுகிறார்கள். காசிச்சத்திரம் கேள்விக்குறியாக இருக்கிறது என்று சொல்வதை நாங்கள் காசிச்சத்திர நிர்வாகிகளும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களும் வன்மையாக கண்டிக்கிறோம். டெல்லியில் சனாதன தர்ம ட்ரஸ்டிற்கு சொந்தமாக ஒரு விடுதி இருந்தது. அதில் நகரத்தார் பெருமக்கள் டெல்லி செல்லும் பொழுது தங்கிக் கொண்டிருந்தார்கள். அதை சரிவர நிர்வகிக்க இயலாததால் அதை திருமடம் ஒரு ஹோட்டலுக்கு வாடகைக்கு விட்டிருந்தார்கள்.
பிறகு அதை இடித்துவிட்டு வணிக வளாகம் கட்டி கேத்தலிக் சிரியன் வங்கிக்கு 5,40,000 ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள். மேலும் அடுத்ததாக இருந்த ஒரு அரங்கத்தை 60,000 ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள். இது வணிகமா தர்மமா? சென்னை மேற்கு மாம்பலத்தில் ஒரு திருமண மண்டபம் இருந்தது. எதவானவர்களுக்கு ரூபாய் 6,000 வாங்கி கொண்டு வாடகைக்கு விட்டு கொண்டிருந்தார்கள். தற்பொழுது மேற்படி திருமண மண்டபத்தை அன்னலட்சுமி ஹோட்டலுக்கு லாங் லீஸுக்கு விட்டிருக்கிறார்கள். இது வணிகமா தர்மமா? மானாமதுரையில் திருமணத்திற்கு ஒரு மடம் இருந்தது. ஏழை எளிய மக்கள் அங்கு தங்கிச் சென்றார்கள். பராமரிப்பதற்கு ஆள் பற்றாக்குறை இருந்ததால் வருமானம் சரியாக வரவில்லை என்றும் அதை முடிவு செய்து மடத்தை இடித்துவிட்டு வணிக வளாகம் கட்டி ஆந்திரா வங்கிக்கு வாடகைக்கு விட்டுவிட்டார்கள். இது வணிகமா தர்மமா? மற்றும் திருவண்ணாமலையில் ஒரு மடம் இருந்தது. அங்கு நகரத்தார் பெருமக்களும் ஏழை எளிய மக்களும் தங்கி வந்தார்கள். அதை இடித்துவிட்டு வணிக வளாகம் கட்டி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கிக்கு வாடகைக்கு விட்டிருக்கிறார்கள். இது வணிகமா தர்மமா? காரைக்குடியில் இருந்த முத்துராமலிங்க ஆண்டவர் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியையும், திருவாரூர் மாவட்டம் திருக்களரில் இருந்த நாச்சியப்ப சுவாமிகள் ஆரம்பித்த பள்ளியையும் மூடிவிட்டு வருமானம் வரவில்லை என்று வாரணாசியில் புதிதாக வருமானத்திற்காக மாண்டசூரி பயிற்சி பள்ளியை ஆரம்பிக்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இது தர்மமா வணிகமா?
ஆனால் இந்த சுவாமிகள் அனுப்பிச்ச கடிதத்தில் எக்ஸிஸ்டிங் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி 600 கோடி ரூபா வரைக்கும் நம்ம கட்ட வேண்டி வரும், கிட்டத்தட்ட ஒரு அபராதம் மாதிரி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்களே, அதை பற்றி உங்கள் விளக்கம் என்ன?
அதாவது இந்த டேக்ஸ் வந்து எப்போ வரும் அப்படின்னா, இந்த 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 சத்திரத்தை, புதிய சத்திரத்தை திரும்பவும் சொசைட்டிலே கண்டினியூ பண்ணால் அந்த மாதிரிலாம் திங்க் பண்ணலாம். ஆனால் இப்போ அந்த மாதிரி நம்ம நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஆடிட்டர் ஆல்ரெடி சஜஸ்ட் பண்ணியிருக்காரு, நான் ப்ராஃபிட்டபிள் ஃபவுண்டேஷன் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சிடலாம், ஆரம்பித்து அதில் இதை எடுத்துகிட்டு போயிடுவோம் தனியாக, இதுக்கு தனியாக டொல்லியே வாங்கிக்குவோம். டொல்லியை கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். சப்போஸ் அதில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அந்த பர்டிகுலர் இன்கத்துக்கு மட்டும்தான் டேக்ஸ் பண்ண முடியுமே தவிர சத்திரத்தோட மற்ற வருமானங்களுக்கு டேக்ஸ் பண்ணுறதுக்கு வேலையே கிடையாது. அதாவது சுவாமிகள் என்ன சொல்லியிருக்காருனாக்க, சத்திரத்தில் கண்டினியூ பண்ண உள்ளதை பற்றி பேசிட்டு இருக்காரு. நாங்கள் சத்திரத்தில் கண்டினியூ பண்ணி சொல்லவே இல்லை. நாங்கள் ஏற்கனவே போன மீட்டிங்லேயே கிளியராக சொல்லிட்டோம், ஃபவுண்டேஷன் ஒன்று ஆரம்பிக்கணும், அந்த ஃபவுண்டேஷனில் தான் இந்த சத்திரத்தை நிர்வகிக்கணும்னு சொல்லிட்டோம். அப்படி வர்ற பட்சத்தில் 100% இந்த மாதிரி 115 TDங்கிற செக்ஷனே அளவு ஆகாது. இதில் எக்ஸிட் டேக்ஸ் அதுக்கெல்லாம் வர்றதுக்கெல்லாம் வேலையே இல்லை. டேக்ஸ் வரும். எப்போ வரும் அப்படின்னா, அந்த 12A இல்லாமல் நீங்கள் அது வணிகம்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அந்த டயத்தில் அந்த சத்திரத்தில் வர்ற வருமானத்துக்கு 22% டேக்ஸ் கட்டணும். இது நார்மலாக எந்த வருமானம் வர்ற அமைப்பாக இருந்தாலும் கட்ட தான் போகிறோம். அதனால இதில் இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுக்குற அளவுக்கு, இது பயமுறுத்துற அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கிறத நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். இது வந்து நாங்களாக சொல்லலை, நிர்வாகிகளாக அஸ்யூம் பண்ணி சொல்லலை. இது வந்து பல விதமான அறிஞர்கள்ட்ட, ஆடிட்டர், வக்கீல்கள், இந்த மாதிரி பல திருப்பதி தேவஸ்தானம் அந்த மாதிரி பெரிய லெவலில் உள்ள ட்ரஸ்ட்டுகளுக்கு பார்க்குற ஆடிட்டர்கள்ட்ட கன்சல்ட் பண்ண பிறகுதான் இதை நாங்கள் சொல்கிறோம்.
சுவாமிகள் காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தை அவர்கள் குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று கடந்த 2.5 ஆண்டுகளாக பல முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சுவாமிகளுக்கு இந்த 6 பக்க கடிதத்தில் கேட்டிருக்கின்ற அத்துணை கேள்விகளுக்கும் காசி சத்திரத்தின் துணை செயலாளர் பேராசிரியர் அண்ணாமலை அண்ணன் அவர்களும் காசி சத்திரத்தின் தணிக்கையாளர் அதாவது ஆடிட்டர் திரு வைரவண்ணன் அவர்களும் மிக தெளிவாக அவர்கள் கொடுத்திருக்கின்ற அத்துணைக்கும் திருத்தமான பதில்களை தெரிவித்து விட்டார்கள். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு சுவாமி அவர்கள் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக காசி சத்திரத்தை பல விதங்களில் அவர்கள் தரக்குறைவாக கூட்டங்களிலும் மற்றும் பல நன்கொடையாளர்களிடமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இதை காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகம் வன்மையாக கண்டிக்கின்றது. இது போன்ற வதந்திகளையும் உண்மைக்கு புறம்பான விஷயங்களையும் சுவாமிகள் பொதுத்தளங்களில் சொல்லுவது சுவாமிகளுக்கு அழகல்ல. ஆகவே காசி சத்திரத்திற்கும் சுவாமிகளுக்கும் அதாவது திருமணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. திருமணம் என்பது தனி அமைப்பு, காசி சத்திரம் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்பு. 76 ஊர்களிலிருந்தும் பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள். அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 7 நிர்வாகிகள் நாங்கள் இருக்கின்றோம். இதற்கு ஒரு தணிக்கையாளர் இருக்கின்றார்கள், 2 தணிக்கையாளர்கள் இருக்கின்றார்கள். மேலும் சட்ட ஆலோசகர்களாக இருவர் இருக்கின்றார்கள்.
மற்றும் நமது பொதுக்குழுவில் எண்ணற்ற சட்ட ஆலோசகர்களும் தணிக்கையாளர்களும் இருக்கின்றார்கள். இதை விடுத்து சுவாமி மடத்திற்கு தேவையான வேலைகளை மட்டும் செய்து கொண்டிருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று காசி சத்திரம் தெளிவாக சுவாமி அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நகரத்தார்களுக்கும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.